கர்நாடக பாஜகவின் முக்கிய முகமாக அறியப்படும் சி டி ரவி மீது பெண் அமைச்சரை அவதூறாக பேசியதாக பதியப்பட்ட பொய் வழக்கில் கர்நாடக சட்டசபை வளாகத்தில் வைத்து கைது செய்துள்ள நிலையில் அவரது தலையில் ரத்தம் சொட்ட சொட்ட போட்டோ ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் அவரை என்கவுண்டர் செய்யும் முயற்சியில் கர்நாடக காவல்துறை ஈடுபட்டதாக பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக மாநிலம் சிக்மங்களூருவைச் சேர்ந்தவர் சி டி ரவி. ஐம்பத்தி ஐந்து வயதான இவர் ஆரம்பம் முதலே பாஜக இளைஞரணி பொறுப்பில் இருந்து தொடங்கி படிப்படியாக வளர்ந்து தேசிய அளவில் அறியப்பட்ட தலைவரானார். தீவிர பாஜக சித்தாந்தத்தின் அடிப்படையில் அரசியல் செய்து வந்த இவரது எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைக்க திட்டம் போட்டது ஆளும் சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் அரசு. இதன்படி மாநிலங்களவையில் அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய கருத்துக்களை திரித்து வெளியிட்ட காங்கிரஸ் கட்சி அதை காரணமாக வைத்து கர்நாடக சட்டசபையில் போராட்டத்தையும் அறிவித்தது. கர்நாடக சட்டசபையில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் அம்பேத்கர் படத்தை வைத்து கோஷமிட்டனர். அப்போது பாஜகவினரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சமயத்தில் கர்நாடக மேலவையில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் லட்சுமி ஹெப்பால்கருக்கும் கர்நாடக பாஜக எம்எல்சி சி டி ரவிக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது லட்சுமி ஹெப்பால்கரை அவர் தரக்குறைவான வார்த்தைகளில் திட்டி அவமானப்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து லட்சுமி ஹெப்பால்கர் மேலவைத் தலைவர் மற்றும் கானாபுரா போலீசில் கம்ப்ளைண்ட் செய்தார். இந்த புகாரை சி டி ரவி முற்றிலுமாக மறுத்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து சி டி ரவியை இதற்கு பின்னரும் கைது செய்தனர். ஸ்வர்ண சௌதா வளாகத்தில் இருந்தே போலீசார் சி டி ரவியை குண்டுக்கட்டாக இழுத்து போலீஸ் வாகனத்தில் ஏற்றிச் சென்றனர். அவரை கைது செய்து காவல்துறையினர் அழைத்துச் செல்கையில் சில காங்கிரஸ் உறுப்பினர்கள் அவரை அடிக்க பாய்ந்தனர். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே தனது சமூக வலைதள பக்கத்தில் ரத்தம் ஒழுக இருக்கும் ஒரு படத்தை வெளியிட்டார் சி டி ரவி. போலீசார் அவரை கைது செய்து இழுத்துச் சென்ற போது அவரது தலையில் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு அவருக்கு தலையில் கட்டு போடப்பட்டுள்ளது. இன்று அதிகாலையில் போலீசார் சி டி ரவியை ராமதுர்கா தாலுகாவுக்கு காரில் அழைத்துச் சென்றனர். அப்போது போலீசார் தன்னை துன்புறுத்துவதாகவும் புகாரை வாங்கி காங்கிரஸ் தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மறுப்பதாகவும் கூறி நடு ரோட்டில் அமர்ந்து சி டி ரவி தர்ணா செய்தார். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தனக்கு முதலுதவி கூட அளிக்க தயங்கும் போலீசாரின் திட்டம் என்கவுண்டர் தான் என சி டி ரவி பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சித்தராமையா, சிவகுமார் இருவரும் இதற்கான கட்டளைகளை காவல்துறைக்கு அளித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சி டி ரவியின் ஆக்ரோஷமான அரசியல் எதிர்பார்ட்டை கண்டு அஞ்சி அவரை மொத்தமாக முடித்துவிட காங்கிரஸ் தலைமையிலான மாநில அரசு முடிவு செய்திருப்பது நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ராகுல் காந்தி தாக்கியதால் காயமடைந்த பாஜக எம்பி மருத்துவமனையில் இருக்க எதிர்கருத்து சொன்ன பாஜகவின் முக்கிய தலைவர் ஒருவரை என்கவுண்டர் செய்யும் அளவு காங்கிரஸ் கட்சி செல்கிறது என்பது அரசியல் வட்டாரத்தில் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது.